இங்கே தாய்மார்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள் அதிகமாக வருகிறார்கள். அவர்கள் பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறது. எனவே அவர்களுக்கு சுற்றுச்சுவர் எழுப்பி தரணும்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்ச ரூபா ஒதுக்கி அந்த பணிக்கு இன்னைக்கு பூமி பூஜை போட்டிருக்கோம். அதே மாதிரி துவரிமான் ஊராட்சி ஊராட்சியில் அமைந்த தங்கமணி நகரிலிருந்து போக்குவரத்து நகர் வரை இருக்கிற மெயின் சாலையிலும் குறுக்கு சாலையிலும் அது அமைந்து பல நாடு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த நகர் அமைந்து எந்த ஒரு வளர்ச்சி பணியும் இல்லை. எனவே அந்த பகுதிக்கு மழை பெய்ந்தால் சேரிலும் சகதியிலும் நடந்து வர வேண்டியிருக்குது. எனவே நாங்கள் எல்லாம் பணிக்கு செல்ல வேண்டியிருக்குது, பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போக வேண்டியிருக்கு, சிரமமாக இருக்குது என்று தம்பி மதன் அவரிடத்திலும் மற்ற அங்கே இருக்கிற முத்துப்பாண்டி மற்ற கழக நிர்வாகி முரளி போன்ற நண்பர்களிடத்தை சொல்லி கேட்டுக்கொண்டதுன்னு அவங்க அழைத்து வந்தாங்க.
முரளி
அதன் அடிப்படையில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா அதுக்கான பூமி பூஜையும் இப்போ போட்டுட்டு தான் இரண்டாவதாக இங்கே பூமி பூஜை போட வந்திருக்கோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பூங்கால விளையாட்டு உபகரணம் மூணு லட்சம் தான்.
இங்கே விளையாட்டு உபகரணங்களுக்கு மூணு லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். வெறும் நடைபாதை மட்டும் இல்லாமல் அதுவும் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கு என்பதையும், அதே மாதிரி அந்த தங்கமணி நகரில் மின் தட்டுப்பாடு அதிகமாக இருந்தது. அதனால் மின்துறை அமைச்சர் நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் இருக்கும் பொழுது அவரிடத்துல சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க புதிய டிரான்ஸ்பார்மர் அமைத்து கொடுத்தாங்க. அதனால இப்ப அவங்களுக்கு தங்கு தடையின்றி மின்சாரம் எந்த ஒரு தட்டுப்பாடு இல்லாம, இதனால டிவி போட முடியாது, எந்த ஒரு லைட்டு போட்டாலும் சுவிட்சு இதாகும், இரவு நேரத்தில் பிள்ளைகள் படிப்பதற்கும் மிகப்பெரிய தொந்தரவாக இருந்தது. எனவே அந்த மக்களுக்கு இன்றைக்கு ஒரு விடிவு ஏற்பட்டிருக்கு. உண்மையான விடியலை எங்க மேற்கு தொகுதியில இப்ப உண்மையான விடியல் இங்க மேற்கு தொகுதியில அந்த ஏற்கூடிய அச்சம்பவத்தில் அந்த நம்முடைய தங்கமணி நகருக்கும் போக்குவரத்து நகருக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஏற்கூடிய அச்சம்பத்து சுக்கநாதபுரத்தில் அஞ்சு லட்சம் ரூபாயில பாதாள சாக்கடை வசதியும் மதிப்பீடு தயார் பண்ண பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மற்றதெல்லாம் நிறையா இருக்கு, இதெல்லாம் நான் சொல்லணும்டா அதை என்பதை தெரிவிச்சுக்கிறேன். வேற என்ன சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு இது எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்திக்கிறதா இருக்கு. அதன் பிறகு வந்து ஒன்றாக கூட்டாக செய்தியாளர்களை சந்திப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதெல்லாம் எங்க பொதுச் செயலாளர் பதில் சொல்லுவாரு. அவர் சந்திக்கிறது, சந்திச்ச பிறகு என்ன என்பதெல்லாம் சொல்லுவார். அதுக்கு முன்னால என்கிட்ட கேட்டார், என்னுடைய தொகுதி சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் இது பற்றி குறித்து ஏதாவது கேள்வி கேட்கிறீங்களா?
ஆனா அமைச்சர் பொன்முடி அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவா பேசியிருக்கிறாரு. அதுக்கு இன்னைக்கு துணை துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அமைச்சர் பொன்முடி இப்ப மட்டும் இல்ல, அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா பெண்களை இழிவாக, பெண்கள் மட்டுமல்ல சில சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பற்றியும் அவர் இழிவாக பேசுவது அவருடைய குணமாக விட்டது. இந்த போக்குவரத்துல வந்து மகளிர் பேருந்து நிலையத்துக்கெல்லாம் நாங்க கட்டணமில்லா பேருந்துன்னு போடுவோம், இவங்க இலவச பேருந்துன்னு போடுவாங்க. இலவச பேருந்துன்னு அறிவிச்சதுனால பாத்தீங்கன்னா எல்லாம் ஓசிலே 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 இங்கிருந்து போறீங்க, கோயம்பேடு போறீங்க, பாரிஸ் போறீங்க, அந்த அளவுக்கு ஓசி ஓசி அப்படின்னு கேலி கிண்டல் பேசினார். அதை நான் முத முதல்ல நான் தான் தமிழ்நாட்டில் முத முத அதை எதிர்த்து வன்மையா கண்டிச்சவன். ஏன்னா அமைச்சர் பதவி என்பதே ஓசி தான். அவங்களுக்கு கொடுக்கிற அத்தனை சலுகையும் ஓசி. அவங்களுக்கு கொடுக்கிற பிஏக்கள், அங்க இருக்கிற பி வீடு, பங்களா அனைத்தும், காரு, இப்ப இங்க இருந்து பிளைட்டு, இப்ப கூட டெல்லிக்கு போனார். டெல்லிக்கு இவர் காசு சொந்த காசா போட்டு போனாரு. அது எல்லாமே அரசாங்க பணம், அமைச்சர் என்ற தகுதி இருக்கிறதுனாலதான். இதெல்லாம் எப்படி கிடைச்சது? மக்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்ந்ததுனாலதான். இது அந்த முதலமைச்சருக்கு லேட்டா தெரியும். எதுவுமே அவர் லேட்டா தான் தெரிஞ்சுக்கிறார். எதுவுமே இன்னும் கூட மக்கள் படுற துன்பங்களை பத்தி நம்ம முதலமைச்சர் இன்னும் அவருக்கு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. போகும்போதெல்லாம் இருபதாயிரம் இருபத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேரை கொடுக்கறதெல்லாம் கொடுத்து நிப்பாட்டிடுறாங்களா? அதை நிப்பாட்டினோன்னு அவங்க என்ன செய்யறாங்க? அதை பார்த்து அவர் நம்ம முதலமைச்சர் நமக்குத்தான் மக்கள் செல்வாக்கு கூடிருச்சுன்னு நினைக்கிறாங்க. எந்த மக்களும் அடுத்த திமுக தான் ஆளணும்னு யாரு சாதாரண மாண மாணவர்களிருந்து அரசு ஊழியர்ல அடிப்படை பணியாளர் வரை அத்தனை பேருமே, மருத்துவர்கள் எத்தனை பேருமே, இன்னைக்கு கிராமங்கள்ல இருக்க அத்தனை பேருமே இந்த ஆட்சி வரக்கூடாது, இதுக்கு மாற்று சக்தி எடப்பாடியார் தான், ஏன்னா நமக்கானவர் நமக்குள்ள ஒருவர் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இது நம்ம முதலமைச்சருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால எங்க போனாலும் பார்த்தா சரி இருநூறு தொகுதி இருநூறு தொகுதின்னு சொல்லிக்கிட்டே கிளிப்பிள்ள சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் நடக்க போறதில்ல. இன்னொன்னு என்னன்னா, கூட்டணிய யாருமே நழுவிடக்கூடாதுன்றார். இப்போ ஒரு சம்பவம் நடந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன், நம்ம கோட்டையில நீட்டு தேர்வு ரத்து பண்ணுறதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்க. ஏன்னா அனைத்து தமிழ் மாநிலத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டுருக்காரு. இல்ல நாங்கெல்லாம் போகல, பாரதிய ஜனதாவும் போகல. எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாற்றுறது? எத்தனை நாளைக்கு தான் ஏமா? இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன சொன்னாங்க? முதலமைச்சரும் சொன்னார், துணை முதலமைச்சரா இருக்கிற தம்பி உதயநிதியும் சொன்னார். வந்தவுடன் முதல் கையெழுத்துனாங்க. அப்புறம் கையெழுத்து அப்புறம் சட்டமன்றத்தில் அதை நிறைவேற்றல. அப்புறம் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. நாங்கள் எல்லாமே ஆதரிச்சோம். சரி, ஆமா, மக்களுக்கான விடிவு கிடைச்சிரும், ஏதோ ஒரு இது இருக்கப்பா அப்படின்னு நினைச்சோம் நாங்க. ஆனா அதுவும் நடக்கல. அப்புறம் என்ன இன்னொரு தீர்மானம் கொண்டாந்தார். நான் அதுல கவர்னரை சொன்னாரு, அப்புறம் கவர்னர், அப்புறம் திரும்ப சொன்னாங்க. அப்புறம் ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னு. அந்த கையெழுத்து வாங்குறேன்ட்டு ஒரு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சேலத்துல நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டுல கீழே காலில் போட்டு மிதிச்சுட்டு போனதுதான் நடந்தது. இப்ப எலெக்ஷனா இன்னும் ஒன்பது மாசமா பத்து மாசம் தான் இருக்கு. நீ மக்கள்கிட்ட போய் நம்ப மாட்டாங்களே, அதுக்காக என்ன செய்யறாங்க இப்ப அந்த இது ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு கூட்டணி கட்சியெல்லாம் வாங்க தனித்தனியா போய் வரவேற்கிறார். பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவரும் துணை முதலமைச்சர் அப்படியே அன்பு மொழுக அதை முடிச்சுட்டு வந்த திருமாவளவன் பாத்தீங்கன்னா எப்பவுமே சகோதரர் திருமாவளவன் எப்பவுமே நிதானமா இருப்பார். அவர் வந்த உடனே அவர் என்ன சொல்லி விட்டாரு, என்ன பாசமழை பொழிந்தார் என்பது எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் ஊடகங்களுக்கு தெரிஞ்சா சரி. எப்பவுமே நிதானம் தவறாதவர் வெளியே வந்த உடனே எங்களை போய் வைக்கிறாரு. அது நாங்க அவரை கூப்பிடல வைக்கல, யாரையும் கூப்பிடல. எங்க
எதிர்பார்த்தீங்கல்ல, எதிர்பார்ப்போட இருந்தீங்கல்ல.
அதெல்லாம் யார் சொன்னா? அதாவதுங்க யாருமே எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை. அதெல்லாம் தம்பி நான் ஆறு மாதங்களுக்கு முன்னாலதான் தேர்தல் நேரத்துல, தேர்தலுக்கு முன்னால கூட கூட்டணி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி கூட உங்கள்கிட்ட சொன்ன எடுத்துக்க. அதனால திடீர்னு கூட்டணி தோழமை என்பது தேர்தல் நேரத்தில் அது வகுக்கிறது, அதுக்காக நடக்கிறது. இதெல்லாம் ஏமாற்றுற வேலை. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நீட்டு தேர்வு என்றதெல்லாம் திமுக வந்து அடுத்த மக்களை சந்திக்கும் போது ஏதாவது சொல்றது. அதே மாதிரி அந்த நூறு ரூபா கேஸ் மானியம் கேட்பாங்க மக்கள், அதுக்கு ஏதாச்சும் இப்ப கூட கேஸ் விலை கூட்டியிருக்காங்க மத்திய அரசு. அப்பாச்சும் இவர் என்ன செஞ்சிருக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் அதை கட்ட வேண்டியதில்லை, மாநில அரசை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மாணவருடைய பதினாறு பதினாறாயிரம் கோடி கல்வி கடனை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதுவும் செய்யல. இனி எதை சொல்லி இவங்க ஓட்டு கேட்கறது? விடியல தருவோம் விடியல்னு சொல்லுவோம். நாங்க எல்லா வரியும் ஏத்திட்டாங்க. எனவே இதுக்கு ஏதாச்சும் மாற்று முகாந்திரமா ஏதாச்சும் செய்யணும். இனி பாருங்க, புதுசு புதுசா அறிவிப்பெல்லாம் வரும். சொல்லுங்க.
சார், இப்ப ராமேஸ்வரத்துக்கு மோடி வந்தாரு, அப்ப edappadi palanisamy பாக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
யாருங்க சொன்னா? நீங்க தான் ஊட நீங்க ஊடகங்களால கதவசனம் எழுதுறீங்க. கற்பனை உலகத்துல ஊடகங்கள் தகுங்க. எங்க பொதுச் செயலாளர் சொன்னாரா? நாங்க எதுவும் சொன்னோமா? எங்க பொதுச் செயலாளர் எதுவும் சொன்னாராங்க? ஏன் தேவையில்லாம நீங்க இதா நீங்களா கற்பனை ஊடகத்துக்கு போறீங்க? கற்பனை ஊடகங்கள் எங்களை பற்றியே ஓட்டுறீங்க. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டேன், எங்க கட்சியே பத்தி ஓட்டுறீங்க.
சார், நீங்க தான் டெல்லிக்கு அமித்ஷா போய் பார்த்தீங்க, அதனாலதான் ஃபாலோ அதனால
எல்லாரும் தான். ஏங்க நாங்க நாங்க மட்டும் சொல்ற கேளுங்க. நாங்க போனதை பத்தி எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, வரும் போனார் சொல்லுவாரு.
சொல்லிட்டாரு. ஆமா, அதே மாதிரி
அதே மாதிரி இங்க போறேன்னா சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி.
அங்க ஏர்போர்ட் ஏர்போர்ட்ல இறங்குறப்ப என்ன சொன்னாருன்னா, யாரையும் நான் பார்க்க வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துட்டாரு.
இல்ல இல்ல நீங்க அப்படி இல்ல, நாங்க யாருமே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க அதெல்லாம் இது கிடையாது. அதாவது என்னன்னா, யாருமே அவர் பிரதமர் பாங்கன்னா ஒரு புரோட்டோகால் இருக்கு, முதல்ல சொல்லிடுவாங்க. மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாலே அவங்களுக்கு சொல்லிட்டு தான் செய்வாங்க. அதெல்லாம் நீங்களா கற்பனை உலகத்துக்கு போய் இன்னா கண்ணும் காதும் மூக்கும் எல்லாம் வச்சுட்டீங்க, ஒரு உருவத்தையே படைச்சிட்டீங்க. நம்ம சங்கர் படத்துல மாதிரி, சங்கர் படத்துல உருவாக்குனார் முன்னால. இப்பதான் இந்தியன் டூ தான் பிளாப் ஆயிருச்சு. இந்தியன் ஒன்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்குலாம் சாட்டெல்லாம் வச்சிருப்பாரு இல்லையா? அது மாதிரி இவரை இப்ப வந்து நீங்களா ஊடகங்களா கற்பனை உலகத்துக்கு போறீங்க. எங்களை பற்றி நீங்க கவலையே பட வேணாம். எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க உங்களை காட்டிலும் நாங்க கவலைப்படுவோமா இல்லையா? படுவோமா இல்லையா? எங்க பொதுச் செயலாளர் முதலமைச்சர் ஆகணும்ன்றதுல எங்க பொதுச் செயலாளருக்கு மாற்று கருத்து எது இருக்கா? மக்கள் விரும்புறாங்க, மக்கள் வருவாங்கன்னு நாங்க சொல்றோம். அப்ப நாங்க ஏப்பா நீங்க கூட்டணியை பத்தி நீங்க இப்பவே அது இது இவங்க ஏன் நீங்க கேட்கலையா? திருமாவளவன் நீங்க நீங்க விரும்பலையா? நாங்க திருமாவளவன் சேருவான்னு நாங்க சொன்னோமா? ஏங்க எத்தனை சம்பவங்கள் நடக்குது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக. என்னங்க வேங்க வயல் மழை, அதுக்கு என்ன சும்மா போலியாக ஒரு இதை முடிச்சிட்டாங்க. சிபிசிஐடி விசாரணை சரியில்லை. அதே திருமாவளவன் மொழிந்தாரு. தாம்பரத்தில் இருக்கிற ஒரு திமுக எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் இருந்தவர், அவருடைய வீட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் மருத்துவ கனவை அவங்கள்ட்ட உருவாக்கி ஆசையை தூண்டி அவங்களுக்கு கொத்தடிமை மாதிரி வச்சாங்க. அதை தேங்க எத்தனை இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது எவ்வளவு தாக்குதல் நடக்குது, எங்கெங்க நடக்குது, இதெல்லாம் கொதித்து எழுந்தாங்க. இதே திருமாவளவன் எழுந்தாரு, அப்புறம் அவர் பேசல. இப்ப என்னன்னு தெரியல, ரொம்ப நெருக்கமாயிட்டாரு. என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல.
சார் வலிமை மிக்க சார் வலிமை மிக்க சார் வலிமை மிக்க தலைவியா வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மேடம் இருந்தாங்க. டெல்லிக்கு இப்படி எல்லாம் போய் வந்தது இல்ல, அவங்க தான் வந்து முன்னாள் முதல்வரை பார்த்துட்டு போனாங்க. இப்ப விருப்பமே இல்லாம அழைக்கப்படுறாரு, விருப்பமே இல்லாம போறாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளை பயம்புறுத்தி தான் அந்த கூட்டணியை உருவாக்க பாக்குறாங்கன்னு பல்வேறு எதிர்கள் இருக்கு. இதன் மூலமா அதிமுக தலைவரும் அதிமுகவும் பலவிழந்து பலமிழந்து காணப்படுகிறாங்க.
நீங்க ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? எங்க எங்க அம்மாவை பற்றி நீங்க சொல்ல, உலகமே சொல்லும் அவ இரும்பு பெண்மணி அப்படின்ற சிங்க பெண்மணின்றது தெரியும்.
இப்ப எடப்பாடி அப்படி இல்லைன்றதா சார்.
சொல்ற கேளுங்க. எங்க எடப்பாடியார், எங்க அம்மா எட்டு அடினா எங்க எடப்பாடியார் பதினாறு அடி பாயக்கூடியவர். நீங்க அதையெல்லாம் கவலைப்படாதீங்க. எங்க பொதுச் செயலாளர் யாரையும் போய் வலிமையா வலு இது போய் என்ன அங்க போய் வலுக்கட்டாயமா வலுக்கட்டாயமா போய் யாரையும் போய் கேட்கறதும் தான் கேட்கவும் மாட்டார். அப்படிப்பட்டவரா அல்ல. அவரை நாங்க தலைமை ஏற்றிருக்கிற எங்க சிங்கக்குட்டி அவர். சிங்க பெண்மன்னா புரட்சி தலைவனா அவருடைய வாரிசு சிங்கக்குட்டி. அப்படிங்கும்போது நீங்களா கற்பனை நீங்களா கற்பனையில மிதக்காத தம்பி, மிதக்காத. உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல பாரு. இப்படி நீ பேசி பேசிட்டா பொண்ணு கொடுக்கறவங்க பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க. யாரு இப்படி ஏட்டி போட்டியா போயிட்டா பொண்ணு கொடுக்க எத்தனை நாளைக்கு அந்த ஊடகத்துல வச்சிருப்பாங்க, விரட்டி விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம பொண்ணு தெருவில் இருக்க.
அது வேணாம், அது வேணாம் சார், அது வேணாம் சார், அது வேணாம் சார், அது வேணாம் சார்.
அதை விட்டுருங்க. இப்ப இல்ல இல்ல இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானா? அண்ணாமலை மாத்த போறாங்களா?
எங்களுக்கு சந்தோஷம் இல்ல, மகிழ்ச்சியும் கிடையாது, சந்தோஷம் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த கட்சி வருத்தமும் கிடையாது. அந்த கட்சியில அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது ஒரு கட்சியில உள்கட்சியில போய் நாங்க அவங்கள மாற்றுங்க வைங்க எங்க தலைவர்னு சொல்ல மாட்டாரு, நாங்களும் நினைக்க மாட்டோம். அதுவும் அவங்க கட்சி. இது எங்க கட்சியில அதே மாதிரி நடக்கிறது யாரும் சொல்ல முடியாது. அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே இல்லை நாங்க நினைக்கலாம்.
இல்ல, அவ அவரை வச்சு தானே உங்களுடைய கூட்டணியோ உங்களுக்கான அரசியல் எதிர்காலங்களோ இருக்கு.
பிரச்சனை இருந்தது. அவர் இல்லைன்னா வந்து கூட்டணி அமைப்போம் குறித்து கூட
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்களா ஏன் நினைக்கிறீங்க? எங்களுக்கு கொள்கை பிடிப்பு இல்ல, எங்களுக்கு வந்து அவங்களுடைய முரண்பாடான இது.
அண்ணாமலை போயிட்டனாலதானே வெளியே வர்ற.
அதனால எங்க பொதுச் செயலாளர் எங்க பொதுச் செயலாளர்கிட்ட இதெல்லாம் கேளுங்க, கரெக்டா விளக்கமா சொல்லுவார். அடுத்து வரப்போறார், மதுரைக்கு வர்றாரு.
அரசு நிகழ்ச்சிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வசூல் பண்ணாதான் ஒரு சர்ச்சை ஒண்ணு போய்கிட்டு இருக்குது.
ஆமா,
அதை பத்தி
அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டாரு. அப்புறம் துறை ரீதியாக விசாரிக்க சொல்லிங்க, அப்படி இருந்தா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு.
சார், பாமகல இருந்து அன்புமணிய
இல்ல சார், அந்த பள்ளி சிறுமி சார், அந்த பள்ளி மாணவி வகுப்பறையை விட்டு வெளியே வச்சு தேர்வு எழுத விவகாரம் வந்து எப்படி பாக்குறீங்க?
அந்த
ஏன்னா இது
கோப்பைதிய மாணவின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை.
தாங்க, அதாவது இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க எல்லாமே இந்த அரசாங்கம் தவறு மேல் தவறு இழைக்கிறது. அதுதான் நடக்குது. இந்த பரீட்சை எழுதுற மாணவிகள்லாம் வெளியே வைக்கிறது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த நாப்கின் சரியா கொடுக்கறது இல்லை, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நூத்தம்பது நாள்ல நாங்க கொடுப்போம் அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லுச்சு. அப்புறம் என்ன, சம்பளம் உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னாங்க. சம்பளம் உயர்த்தி கொடுக்கலாம் தேர்தலை தேர்தல் இதுல அறிக்கையில கொடுத்தாங்க. ஆனா இப்ப என்ன சொன்னாங்க, மத்திய அரசு மேல குற்றம் சொல்றாங்க. கல்விக்கு நாங்களே நிதி ஒதுக்கணும்ன்றாங்க. எத்தனை செலவு பண்றாங்க, வீண் செலவு. ஏன் உழைத்த மக்களுக்கு, கிராமப்புற மக்கள் உழைத்து வேகாத வெயில்ல பாடுபட்டான், அவங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கலைனாலும் கொடுத்துட்டு நீங்க வாங்கிக்கலாம்ல.
இந்த அரசாங்கம் மத்திய அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்கல, நாங்க கொடுத்துறோம் அந்த நிதியை அப்படின்னு கொடுத்துருக்கலாம்ல. எத்தனை வெட்டி செலவு செலவு பண்றாங்க. இன்னைக்கு ஒரு முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் எங்கேயாச்சும் போனார்னா எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. நேற்றைக்கு முன்தினம் பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல ஃபுல்லா விளம்பரம், முழு பக்க விளம்பரம். இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து பத்திரிகைக்கு கொடுத்திருக்க விளம்பரங்கள் பல ஆயிரம் கோடி கணக்குல இருக்கும். அவ்வளவு கோடி கணக்குல கொடுத்திருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்களா?
இல்ல, சட்டசபையில அது தெரியாதுண்ணே.
உங்களுக்கெல்லாம் டிவிக்கெல்லாம் விளம்பரம் உண்டா?
அது அங்க பாத்துக்கிறாங்க
சரி, இல்ல சட்டசபையில சட்டசபையில முதல்வர் பேசும்போது பாத்தீங்களா, ஆளுங்கட்சி அதிமுகன்னு சொன்னாரு, பதட்டமா இருக்குன்னு சொன்னாரு. பத்தி
அதான் அவருக்கு என்ன தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம முதலமைச்சர் ரொம்ப பதட்டவர். அடுத்த முதலமைச்சர் முதலமைச்சர் எடப்பாடின்னு கூட சொல்லிடுவார். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் எங்க எதிர்கட்சி தலைவர் கேள்வி கொடுக்கிற ஒவ்வொரு கேள்வியும் கேள்வி கணைன்னு சொல்லுவீங்கல்ல, அம்பு எழுதுற மாதிரி அம்பு எழுதுறாரு. அவருக்கு பதில் சொல்ல முடியல முதலமைச்சர். நம்ம சபாநாயகர் தான் தட்டி கழிக்கிறார், அவர் தான் சப்பக்கட்டு. அப்படி எல்லாத்தையும் மூடி மறைக்க பாக்குறாரு. அப்படி இருந்தாலும் முடியல. கடைசியில நாங்களே வெளியே போயிட்டோம். நாங்க உள்ள இருந்தா என்ன ஆயிருக்கான்? ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி அண்ணா திமுக அன்னைக்கு ஆதரிச்சு அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாரு.
சார். பாமகல இருந்து அன்புமணிய தலைவர் பதவியில இருந்து நீக்கி இருக்கிறார் ராமதாஸ்.
அது குடும்ப விவகாரங்க, நம்ம போய் குடும்பத்துல எல்லாம் போய் பதில் சொல்றதெல்லாம் சரியாது.
இல்ல, அதுவே கூட்டணி பிரச்சனைன்னு தான் சொல்றாங்க பாஜக.
அதெல்லாம் எதுக்கு தம்பி? அதான் கற்பனைக்கு போகாதீங்க தம்பி. நீங்க ரொம்ப கற்பனை உலகத்துக்கே போறீங்க. வேணாம், நம்ம முதலமைச்சரே
அண்ணா அண்ணா
சரி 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 சார், சார் இங்க இருங்க
கற்பனையில இருக்காரு.
சட்டமன்றத்துல தொடர்ந்து எவ்வளவோ வருஷம் ஆகியும் தொடர்ந்து உங்களை தெர்மோகோல் தெர்மோகோல் உங்களை வருத்தப்படுற மாதிரி பேசுறாங்களே.
இருங்க, கற்பனையை விட்டுருங்க
இல்லங்க, நான் என்ன சொல்றேன், இதுக்கு நான் விளக்கமே சொல்லிட்டேன், நீங்களும் இப்ப திரும்ப கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப முதலமைச்சர் போறாரு, ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு, முதலமைச்சரே எல்லா நிகழ்ச்சியும் இந்த வந்து இப்படி அமையணும் அப்படின்னா எழுதி கொடுத்து அதன் மூலமா ஏற்பாடு பண்றாங்க. அதிகாரி சொல்லி செக்ரட்டரி சொல்லி அது அடிப்படையில தான் அவரை கூட்டிட்டு போறாங்க. அது மாதிரி என்னையும் கூட்டிட்டு போனாங்க, என்னைய மட்டும் ஓட்டுனாங்க, என்னைய மட்டும் ஊடகங்கள். ஆனா ஒரு பக்கம் விளம்பரம், ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டே இருக்குங்க. ஏ அப்ப இப்ப கூட அன்னைக்கு கூட நான் ராஜாவுக்கு சொன்னேன். அப்ப ராஜா வந்து அடுத்த நாள் அன்னைய மன்னிச்சுக்கணே தெரியாம சொல்லிட்டேன்னு. அது எல்லாருக்குமே வருத்தம் தான், முதலமைச்சர்ல இருந்து எல்லா பேருக்குமே வருத்தம். தேவையில்லாத. ஏன்னா நான் இதுல ஏன்னா இந்த கருத்து சொல்ல முடியாது. எந்த அமைச்சருங்க இவர் திட்டம் வகுத்து அவர் சொல்றதை போய் நிகழ்ச்சி நடத்துறாங்க? எந்த அதிகாரி எதுவுமே செய்ய மாட்டாங்க யாரும். எல்லா அதிகாரியும் கூட்டிட்டு போற நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் வருவார், அமைச்சர்கள் போவாங்க. இப்ப கூட நம்ம நம்ம வருவாய் வணிக வரித்துறை அமைச்சர் வர்றாரு, மேற்கு தொகுதியில ரோடு போட்டா வர்றாரு. அனைவன் கக்குசு கட்டினா ஏதாச்சும் கட்டுனா கூட அது கூட திறப்புலாவுக்கு வந்தாலும் வருவாரு. அதுக்கெல்லாம் வர்றாங்கன்னா அவரா கேட்டு வர்றாரு, என்னப்பா நிகழ்ச்சி, ரோடு இத்தனை இடத்துல பூமி வச்சு சரி போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மேற்கு தொகுதி பொறுப்பு அமைச்சரா போட்டிருக்காங்க. அதனால அமைச்சர்கள் வந்து யாரும் சுயமா முடிவெடுத்து யாருமே இது பண்றதில்ல தம்பி.
சார்.
சார், இந்த
அதனால அது தவறு.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனித்தாட்சியா கூட்டணி ஆட்சியா?
எங்களை பொறுத்தவரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஆட்சி தான் நடக்கும்.
அமித்ஷா கூட்டணி ஆட்சிங்கிறாரு,
ஏங்க அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, நாங்க சொல்றது தானே.
நீங்க சேர்ந்துதான்
இது எதுக்கு தம்பி நீங்க என்ன தேர்தல் எங்க இருக்கு, அதெல்லாம் எங்க பொதுச் செயலாளர் பாத்துக்கிடுவார் தம்பி.
தெரியல. டெல்லிக்கு கட்டாயப்படுத்தி போகல.
சார், இந்த மேற்கு தொகுதியில பல இட மேற்கு தொகுதியில பல இடங்களில் நீங்க வைக்கப்பட்ட அந்த கல்வெட்டுகள்லாம் மாற்றப்பட்டு அமைச்சர் பேர் கல்வெட்டு வந்து வைக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இன்னைக்கு
உண்மையிலேயே நேற்று கூட அறுபத்தெட்டாவது வார்டில் இன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தொன்பது லட்சம் ரூபாயில கட்டப்பட்ட சமுதாய கூடம். பழைய வார்டு பத்தொன்பது, புதிய வார்டு அறுபத்தெட்டு. பொன்மேனி மந்தையில் பத்து லட்சம் ரூபாய் கட்டி என்னுடைய கல்வெட்டு இருந்துச்சு. அந்த கல்வெட்டை எடுத்துட்டு இப்ப அமைச்சருடையது, மேயர், துணை மேயர், வார்டு கவுன்சிலர் எல்லார் பேரையும் போட்டு அடிச்சிருக்காங்க, ஒட்டியிருக்காங்க. அது அப்புறம் நான் வன்மையா கண்டிச்சேன். அப்புறம் அந்த ஏஐ என்ன சொன்னாரு, எனக்கு தெரியாம நடந்துருச்சு சார், இனிமேல் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. நிறுத்தியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது தெரியாம எத்தனை இடத்துல நடக்குதோ தெரியல. இந்த ஆட்சியே அப்படிதாங்க, எல்லாமே இவங்க ஸ்டிக்கர் ஆட்சி தானே. இப்ப எல்லா இந்த பாலம் வேலையாகட்டும், நேற்று கூட நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் கூட சொன்னாரு சட்டமன்றத்தில், அவரு அவரு மானிய கோரிக்கை வரும்போது நம்முடைய கோரிப்பாளையம் பாலத்தையும் இதையும் சொன்னாங்க, அப்போலோ பாலத்தையும். ரெண்டு பாலமும் எங்க காலத்துல நிதி ஒதுக்கப்பட்டு எங்க காலத்திலேயே வரைபடம் எல்லாம் போடப்பட்டது. இவங்களா புதுசா ஒண்ணும் இல்ல. ஆனா புதுசா இவங்க போட்டிருக்குது. நம்ம இதுல வந்து ஏற்கனவே அந்த ப்ரொபோசல் இருந்துச்சு, நான் ஏற்கனவே கொடுத்திருந்தேன். தீக்கதில இருந்து நம்ம சமையலூர் வரைக்கும் இருக்கிற விரிவாக்க சாலை அதுதான் இவங்க வந்து இப்ப போட்டிருக்காங்க. அதே தென்பகுதியில வேணும்னு சொன்னேன், அது உண்மையாகவும் வேணும். ஏன்னா போக்குவரத்து இடையூறா இருக்கு, ரொம்ப போக்குவரத்து நெரிசலா இருக்கு இந்த பக்கம். எங்க எல்லாமே காளவாசல்ல இருந்து அரசு ரெடி வரைக்கும். எனவே அதை மாற்று பாதை உறுதியாக ஏற்படுத்தி தரப்படும், ரோடு அமைக்கப்படும் இருக்காங்க. அதனால அந்த நில எடுப்பு சம்பந்தமே இருக்காது. எங்கெல்லாம் துவரிமான்ல பாத்தீங்கன்னா மேலக்கால்ல இருந்து நம்ம கோச்சடை வரைக்கும் நிறைய வீடுகள் அப்புறப்படுத்த வேண்டியிருக்கு, நிறைய கடைகள் அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இதெல்லாம் இப்ப நான் சொன்னதன் அடிப்படையில் நிறுத்தப்பட்டு தடுக்கப்பட்டிருக்கு. அந்த மக்களுக்கெல்லாம் வாழ்வு கிடைச்சிருக்கு. நான் மேற்கு தொகுதி எம்எல்ஏனால அந்த வாய்ப்பு கிடைச்சது. சரி, நன்றி, வணக்கம்.
கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே மாட்டீங்க.
நாளைக்கு நாங்க நாளைக்கு ஒரு பூமி பூஜை இருக்கு.
டெல்லிக்கு கட்டாயப்படுத்தி போல சென்னைக்கு அவர் வந்திருப்பார்ல, பாப்பீங்களா மாட்டீங்களா?
ஏங்க என்ன தம்பி நீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
சரி, மீட்டிங் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் எங்க பொதுச் செயலாளருக்கு தெரியும். அவர் எதுனாலும் எங்கிட்ட சொல்லுவார், என்னன்றதை சொல்லுவார்.
அதானே மீட்கம் தற்போது சந்திப்பு நடைபெற்றா என்ன சார்?
சார் ஒரு ரிக்வெஸ்ட் சார், சார் ஒரு ரிக்வெஸ்ட்.
ஆ வாங்க, இந்த
இந்த ஸ்ட்ரீட்ல உள்ளவங்க நாங்க போட்டோ எடுக்கணும் விரும்புறோம்.
ஆ வாங்க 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 அக்கா வாங்க அக்கா வாங்க.
ஏன்னா இது பெரிய விஷயம் எங்களுக்கு நடக்கிறது.
வாங்கம்மா,
வாங்க அக்கா, வாங்க அக்கா, வாங்க.
இதை எடுத்துட்டு போ.
இந்த இடத்துல உள்ளவங்க நாங்க இருக்கோம்.
வாங்க, வாத்தா வா.
வாங்க அக்கா, வாங்க.